டயா பூஸ்டர் சுகர் லெவல் கண்ட்ரோல் பண்றதுக்கான ஃபுட் சப்ளிமெண்ட். 3 நாள்ல சுகர் லெவல் முழுசா உங்க கண்ட்ரோல்ல இருக்கும்.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
வழக்கம் போல் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நாம் சந்திப்பது வழக்கம். இடையிலே சில வியாழக்கிழமை நாம் சந்திக்க முடியவில்லை. இந்த சந்திப்பிலே நீங்கள் கேட்கும் கேள்விகளுக்கு அது எந்த கேள்வியாக இருந்தாலும் எப்பொழுதும் நான் பதில் சொல்வதுண்டு. இதை கேள், இதை கேட்காதே என்று சொல்லும் வழக்கம் அந்த காலத்திலிருந்து ஊடக நண்பர்கள் எந்த கேள்வியை வேண்டுமானாலும் கேட்கலாம்.
பார், கரெக்டாக இருக்கா?
இப்ப கேளுங்க, நீங்க கேளுங்க,
ஐயா,
ஒவ்வொருத்தரா கேட்கலாம்.
கடந்த முறை சென்னை வந்தப்ப பேச்சுவார்த்தை டிராவல முடிஞ்சிச்சுன்னு சொன்னீங்க. இந்த முறை அடுத்த முறை சென்னை போய் ஒரு 4 நாட்களுக்கு மேல தங்கியிருந்தீங்க.
ஐயோ, நடந்த முறை 4 நாள் தங்கியிருப்பது சென்னையில்.
இப்ப
இந்த ஊடக நண்பர்கள் படுத்திய பாடு கொஞ்சம் நஞ்சமல்ல. எங்கே போனாலும் அங்கே ஒரு 10 பேர். ஆனாலும் நண்பர்களும் ஏன் கடுமையாக நடந்து கொள்ள வேண்டும்? அதனால அவர்கள் கேட்கிற, எதிர்பார்க்கிற அல்லது எதிர்பாராத கேள்விகளுக்கு விடை சொல்லிவிட்டு வந்தேன். இப்பொழுது நீங்க
கடந்த முறை பேச்சுவார்த்தை டிராவல முடிஞ்சுன்னு சொன்னீங்க ஐயா. திரும்ப சென்னைக்கு 4 நாள் போயிருந்தீங்க. திரும்ப பேசுனீங்களா? குருமூர்த்தி உள்ளிட்டவர்களை சந்திச்சீங்களா?
பேசணும், பேசிக்கொண்டிருக்கிறோம், பேசிக்கொண்டே இருக்கிறோம்.
எப்பயா முடிவு வரும் அதுக்கு?
முடிவு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரும் இல்லை, முடிவு என்ன வரல. உங்களுடைய வாழ்த்துக்களோடு அந்த முடிவு வரலாம். நீங்க வாழ்த்து தான் செய்வீங்க, வாழ்த்து செய்வீங்கல்ல.
ஐயா, தந்தையர் தினத்தில் anbumani ramadoss அவர்கள் உங்களிடம் மன்னிப்பு கேட்டாங்க. அந்த மன்னிப்பை நீங்க ஏற்றுக்கொள்ள எப்படி பாக்குறீங்க? ஏத்துக்கிட்டீங்களா?
இது மன்னிப்பு மன்னிப்பு இல்லை அப்படின்றது பிரச்சனை இல்லை. அதாவது நான் சொன்ன மாதிரி, நான் விரும்பிய மாதிரி என்னால் தொடங்கப்பட்ட இந்த கட்சி 96,000 கிராமங்களுக்கு நான் சென்று வளர்த்த இந்த கட்சிக்கு நான் சென்ற முறை சொன்னேன், மீண்டும் சொல்லுகிறேன், எத்தனை முறை வேண்டுமானாலும் இதைத்தான் சொல்கிறேன். இந்த கட்சிக்கு என் மூச்சிருக்கும் வரை நான் தலைவர். அவருக்கு என்னன்னா உங்களுக்கு தெரியும், செயல் தலைவர். இது கலைஞருடைய மறைந்த என் நண்பர் கலைஞருடைய பாணி. அவர் 94 வயசு வரைக்கும் சக்கர நாற்காலியில் இருந்து கட்சிக்கு தலைவராகவும் ஆட்சிக்கு தலைவராகவும் முதல்வர் இருந்தார். அப்பொழுது இப்பொழுது முதல்வராக இருக்கிற மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் முணுமுணுக்கவில்லை. அப்பொழுது வேறு எந்த செய்திகளும் சொல்லவில்லை. நீங்களும் நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள் கூட்டம் கூட்டமாக போய் ஸ்டாலினை துரத்தவில்லை. ஆனால் நீங்கள் என்னை துரைத்துக் கொண்டே இருக்கிறீர்கள். ஆனால் இப்பொழுது நானே உங்களை வலிய வரவழைத்து, ஏனென்றால் வியாழன் என்றால் உங்கள் நினைப்பு, உங்களுக்கும் என் நினைப்பு வரும்போது வியாழக்கிழமை ராமதாஸ் பார்க்கிற வழக்கமாச்சே அப்படின்னு பத்திரிகை நீங்கள்.
நீங்க கட்சியிலேருந்து நிர்வாகிகளை தொடர்ந்து நீக்கி அறிவிப்பு வெளியிட்டீங்க, புதிய நிர்வாகிகளை நியமிக்கிறீங்க. அதே சமயம் அன்புமணி சார் வந்து அதே நிர்வாகிகள் தொடர்வார்கள்னு அவர் ஒரு கடிதம் அனுப்பியிருக்காரு.
இது என்னோடு ஆதி காலத்திலிருந்து கிளை செயலாளராக, ஒன்றிய செயலாளராக, அப்புறம் மாவட்ட பொறுப்புகள் இதெல்லாம் ஏற்று ஏதோ ஒரு பொறுப்பிலிருந்து தன்னலம் கருதாது தொண்டாற்றிய, மக்களுக்கு தொண்டாற்றிய, கட்சியை வளர்த்த அவர்களுக்கு தான் நான் ஒதுக்கப்பட்ட அவர்களுக்கு இந்த இப்பொழுது நான் அவர்களுக்கு பொறுப்புகளை, நல்ல பொறுப்புகளை கொடுத்திருக்கிறேன். நன்று இந்த பொறுப்புகள் நிலைத்து நீடித்து இருக்கும் என்றும் நேற்று அவர்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதனால அவருடைய அச்சத்தையும் போக்கியிருக்கிறேன். இது ஏதாவது தற்காலிக பொறுப்பா அப்படின்ற ஒரு அச்சம், இது நிரந்தர பொறுப்பு என்று அவர்களுக்கு சொல்லியிருக்கிறேன்.
ஐயா, 60வது மணநாள் விழாவை கொண்டாடினீங்க, குடும்பத்துல எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. திரு அன்புமணி ராமதாஸ் வரல, உங்களுடைய மனநிலை அந்த நேரத்துல எப்படி இருந்துச்சு? 60வது மணநாள் விழாவுக்கு வந்து குடும்பத்துல மத்தவங்க வந்திருந்தாங்க, திரு அன்புமணி ராமதாஸ் குடும்பத்தினர் வரல, உங்களுடைய மனநிலை எப்ப எப்படி இருந்துச்சு?
நீங்க உங்களுக்கு கல்யாணம் ஆயிட்டு குழந்தை எத்தனை?
ரெண்டு குழந்தை.
ரெண்டு குழந்தை. நான் என் வயசுல, அதாவது என் வயசு கூட வேணாம், உங்களுடைய 25வது மன விழா, அதுக்கு உன் பிள்ளை வரலன்னா, அல்லது உன் பெண் தெய்வம் வரலன்னா, பெண் தேவதை வரலன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
போட்டிருக்கேன்.
அதே மனநிலை.
அண்ணா,
ஐயா, நம்ம தைலாபுரம் தோட்ட வாசல்ல எப்போதும் ஒரு பேனர் இருக்கும், ஐயா போஸ்டரும் அன்புமணி ராமதாஸ் போஸ்டரும் இருக்கும். 2 நாளுக்கு முன்னாடி அந்த போஸ்டர் எல்லாம் கிழிக்கப்பட்டிருக்கு. இதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? இது எதை காட்டுதியா?
யாராவது விஷயங்கள் செய்திருப்பாங்க. யாராவது எந்த போட்டோவையும் ஒட்டலாம், அதை கிழிக்கக்கூடாது. அது நல்ல பண்பாடு அல்ல. ஏதோ ஒரு விஷயங்கள் இப்படி செய்து அதை உங்களை விட்டு கேள்வி கேட்க சொல்லி
இது நாங்க தான் கேட்கறோம் சார், நாங்க தான் கேட்கறோம். எங்களை யாருமே கேட்க சொல்ல முடியாது.
இல்லை, இப்ப கேட்கறீங்கள, இப்ப அந்த கேள்வி கேட்கறீங்க, டீச்சர் இருக்குதுன்னு நீங்க கேட்கறீங்கள, அது அதான் சொல்றேன்.
ஆமா, நேர்ல பார்த்து கிழிக்கிறதா?
நீங்க இப்ப அதை கேட்கறீங்க, அதை பற்றி கேட்கறீங்க. எனக்கு யாரும் சொல்லணும் அந்த மாதிரி. ஏன்னா யாரும் பண்ணது எனக்கே தெரியாது. யார் படத்தையும் கேட்கக்கூடாது.
ஐயா, விரைவில் பொதுக்குழுன்னு சொன்னீங்க.
ஐயா, முருகர் மாநாடு மதுரையில வந்து நடத்தினாங்க. உங்களுக்கு ஏதாவது அழைப்பு வந்துச்சா? குறிப்பா வந்து சமூக நீதி பெரியார் கொள்கையை தாங்கி நீங்க வந்து பெரியாரையும் அண்ணாவையும் அந்த விமர்சனம் பண்ணியிருக்காங்களே, இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
யார் நடத்தாங்க?
இந்து முன்னணி பிஜேபி சேர்ந்து மதுரையில முருகர் மாநாடு நடத்தினாங்க. உங்களுக்கு ஏதாவது அழைப்பு வந்து? எல்லா கட்சி தலைவருக்கும் அழைப்பு கொடுத்தாங்க. அந்த நேரத்துல பெரியார் மற்றும் அண்ணாவை வந்து ஒரு கொச்சைப்படுத்தும் விதமா வந்து அங்க
எனக்கு அழைப்பு வரல.
காணொலி.
ஒரு வீடியோ எல்லாம் காட்சிப்படுத்திருக்காங்க. இந்த இதை எப்படி பாக்குறீங்க?
இது எப்படி பார்க்கறது? இதெல்லாம் வருந்தக்கூடிய விஷயத்தை போய் எப்படி பார்க்கறது? தமிழ்நாட்டிலிருந்து மறைந்த, தமிழ்நாட்டு மக்களுக்கு தொண்டு செய்து தமிழ்நாட்டு மக்களுடைய உள்ளங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அவர்களை யாராக எந்த தலைவராக இருந்தாலும் அவர்களை கொச்சைப்படுத்துவது கூடாது. இதை அரசியல் கட்சி நடத்துகிற எல்லோரும் எல்லோருக்கும் என்னுடைய வேண்டுகோளாக வைக்கிறேன். எந்த தலைவரையும் மறைந்த தலைவர்களை நான் கொச்சப்படுத்தக்கூடாது. கொள்கை வேறுபாடுகள், மாற்றங்கள், அவர்கள் சொன்ன கருத்துக்கள் இவர்களுக்கு ஒவ்வாமையாக, அதாவது முரண்பாடுகள் இருந்தாலும் அதை இந்த கருத்துக்கு நான் மாறுபடுகிறேன் என்று சொல்லலாமே தவிர அந்த தலைவர்களை கொச்சப்படுத்தக்கூடாது.
நேற்று சேலம் எம்எல்ஏ அருணுக்கு புதிய பதவி வழங்குனீங்க. ஆனா அவருடைய மாவட்ட செயலாளர் பதவியை நேற்று மாலை வந்து அன்புமணி அவர்கள் நீக்கியிருக்காங்க. இதுக்கு அருண்கிட்ட கேட்கும் போது கட்சிக்கு தலைவர் போடுறதும் நீக்கிறதும் ஐயாவுக்கு மட்டும்தான் அதிகாரம், வேற யாருக்குமே இல்லைன்னு இருக்காங்க.
சரியாக, மிக சரியாக சொல்லியிருக்கிறார். ஆனால் அவர் மாவட்ட செயலாளர் தான். அந்த பொறுப்பை அருள் கதிரராத ராஜரத்னத்துக்கு கொடுத்துட்டோம். அவருக்கு மாநில
இணை பொதுச் செயலாளர். இணை பொதுச் செயலாளர்.
இணை பொதுச் செயலாளர், மாநில இணை பொதுச் செயலாளர் பொறுப்பை கூடுதலாக அவருக்கு கொடுத்துட்டோம்.
அன்புமணி ரொம்ப நல்ல ஒரு நல்ல கட்டமைப்பு பண்றாங்க. அவரை சுத்தி ஒரு 5 பேர் இருக்காங்க. அவங்க பேச்சால தான் கேட்டு ஐயா வந்து செயல்படுறாங்க. ஒரு மாயையில சிக்கி இருக்காங்க அப்படின்னு அருண் சொல்லியிருக்காங்க. அந்த மாயை யார் யார்?
அந்த மாயையை தெரியாத அவர் ஒரு 100 ஒரு 1001 கோயிலுக்கு போய் பூஜை பண்ணி விபூதியோ குங்குமோ ஏதோ இட்டு அவங்களுக்கு ஒரு தெளிவு ஏற்படணும். அது என்னால் போக முடியாது. அது போக முடியாதனால அந்த கேள்விக்கு தற்காலிகமாக தற்பொழுது உங்களுக்கு பதில் சொல்ல முடியவில்லை.
ஐயா, அது மாதிரி கீழடியோட ஆய்வு முடிவுகளை வந்து மத்திய அரசு ஏத்துக்கல, அறிவியல் பூர்வமா ஆதாரங்கள் வேணும்னு கேட்கிறாங்க. மத்திய அரசு வந்து தொடர்ந்து தமிழ்நாட்டை வந்து இது போன்ற தமிழ் கலாச்சாரங்களை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாங்களே.
இது அந்த காலத்திலிருந்து, அண்ணா காலத்திலிருந்து அண்ணா என்ன சொன்னார் தெரியுமா? தெற்கு தேய்கிறது, வடக்கு வாழ்கிறது அப்படின்னு சொன்னார். அது திராவிட தொடர்ந்து எழுதுவார். இப்போ எனக்கு கூட படிக்கணும்னு தான் ஆசை, நேரம் இல்லை. அந்த பழைய திராவிட பத்திரிகைலாம் வாரத்தோட ரொம்ப நல்லா எழுதுவார்.
பொதுக்குழு கூட்ட நடவடிக்கை எடுக்கப்படுமா? அதுக்கான நடவடிக்கை ஏதாவது எடுக்கப்படுமா? பொதுக்குழு
பொதுக்குழு கூட்டம் தேர்தல் நெருங்குற சமயத்தில் பொதுக்குழு கூட்டி என்ன முடிவு எடுக்கலாம் என்று பொதுக்குழு, செயற்குழு, மற்ற மாநில பொறுப்பாளர்கள் எல்லாருடைய கருத்துக்களையும் கேட்டு அதன் அடிப்படையில் அதற்கு முன்னால பொதுக்குழுவுக்கு முன்னால நிர்வாகக்குழு, செயற்குழு, மாநில செயற்குழு, இது ரெண்டும் கூட்டி ரெண்டையும் கூட்டி அவருடைய கருத்துக்களை கேட்டு கடைசியில பொதுக்குழு.
இப்ப தலைவர் பதவி முடிஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க. அதாவது 3 ஆண்டுகள் தான் தலைவர் பதவி நீடிக்கும் அப்படின்னு. இப்ப தலைவர் பதவி முடிஞ்சிருச்சு. இப்ப தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுக்காக பொதுக்குழு கூடுமா, இல்ல தேர்தல் சமயத்தில் தான் பொதுக்குழுவா, இடைப்பட்ட நேரத்துல எப்படி?
நான் தான் தலைவர் ஆயிட்டேன், கட்சியின் தலைவராயிட்டேன். ஆனால் தேர்தல் சம்பந்தமான உத்திகள், அந்த அணி எந்த அணியில சேர்றது, யாரோட கூட்டு, இதெல்லாம் முடிவு செய்ய வேண்டியது பொதுக்குழு. அது தேவைப்படும் நேரத்தில் அந்த பொதுக்குழுவை கூட்டி அந்த பொதுக்குழுவினுடைய உறுப்பினர்கள் அவர்களுடைய கருத்துக்களை கேட்டு அதை முடிவெடுப்போம்.
கௌரவ தலைவர் GK மணி அவர்களுடைய மகன், அதே போல் வந்து நம்ம முகுந்தன், இவங்க ரெண்டு பேர்த்தையும் இளைஞரணி தலைவரா அன்புமணி வந்து ஏற்கல, அவங்க ஏத்துக்கல மாட்டாரு. எதற்கு ஐயா, என்ன காரணம்?
அமரியேன் பராபரன்,
ஐயா
அமரியேன் பராபரன், அமரியேன் பராபரமே. ஓ
இதனால இளைஞரணி தலைவர் போட்டு தானே ஆகணும் இல்லை?
இப்படிதான்
அது எப்ப போட போறோம்? அது போட்ட அந்த பிரச்சனைக்கு ஓரளவு முடிவு வர வாய்ப்பு இருக்குல்ல?
சொல்லுவாங்க. இந்த பொது நீங்க சொல்றீங்க பொதுக்குழு எப்ப கூடுவோம்னு, அந்த பொதுக்குழு கூடும்போது அதில் கூட அறிவிப்பு, அது அதுலேயும் அறிவிப்போம். இல்லைன்னா அதுக்கு முன்னால தேவைப்படின் அறிவிப்போம்.
ஐயா, அன்புமணி யாராவது பின்னின்று இயக்குவதா நினைக்கிறீங்களா ஐயா? அன்புமணியை யாராவது பின்னின்று இயக்குவதா நினைக்கிறீங்களா?
அன்புமணியை யாராவது பின்னின்று இயக்குகிறார்களா அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நீங்க எப்படி நினைக்கிறீங்க? பத்திரிகையாளர் நீங்க எதை வேணாலும் ஃப்ரீயா சொல்ல முடியும். எதை வேணாலும் கேட்கலாம், எதை வேணாலும் சொல்ல முடியும், எதை வேணாலும் எதையும் கிரிட்டிசைஸ் பண்ணலாம். ஆனால் அரசியல்வாதி நாங்கள் அப்படி பண்ண முடியாது. ஏன்னா ஒரு இது சொல்லிட்டுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான் மாட்டிடணும். அவ்வளோ 50-100 கேள்வி நீங்கள் கேட்பீங்க.
ஐயா,
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
உங்க கருத்து தான் என்னுடைய கருத்து
இல்லை நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஐயா. இப்ப என்னன்னா, உங்களுக்கு பிறகு இயல்பாகவே அன்புமணி தான் தலைவர் அப்படிங்கிற அந்த நிலையில ஏன் அன்புமணி வந்து தலைவர் பதவிக்கு இது வந்து மல்லு கட்டணும்?
இல்லை, அவருக்கு நல்ல பொறுப்பு கொடுத்துருக்காங்க. செயல் தலைவர், எல்லா பொறுப்போட சிறந்தது செயல் தலைவர். ஒரு கட்சியினுடைய வளர்ச்சிக்கு செயல் தலைவர் மிக மிக முக்கியம். அதனால அந்த பொறுப்பை கொடுத்துடணும். அவர் அதை ஏற்க மாட்டேன்னு சொல்றார். அந்த பொறுப்பை ஏற்றதுன்னா பிரச்சனையை தீர்ந்து போச்சு.
என்ன சார்?
தலைவர் பொறுப்பு வேணுங்கிறாரு. தலைவர் பொறுப்பை தான் இவ்வளவு நாள் வச்சிருந்தார்ல, 3 வருஷத்துக்கு மேல வச்சிருந்தாரு. இப்போ எனக்கு இந்த வயசுல ஏன் கொஞ்ச நாள் நீ தலைவர் பொறுப்பை ஏறேன்னு எனது மனசு சொல்ல, அப்புறம் இந்த மனசை கேட்டேன். மனசு சொல்லிச்சு, 96,000 கிராமங்களுக்கு போய் இரவு பகல் என்று பாராமல், காடு மழை என்று பாராமல், உணவை பற்றி கவலைப்படாமல், கஞ்சோ கூழோ மக்கள் கொடுக்குற அதெல்லாம் குடிச்சு அவர்கள் எனக்கு வெற்றி திலகமிட்டு ஆரத்தி எடுத்து கடைசியில் அந்த ஆரத்தி தட்டில் 1 ரூபாய் நாணயத்தை கொடுத்து, ஐயா, அப்போ டாக்டர் தான் சொல்லுவாங்க, ஐயா இதை வச்சுங்க, வேணாம் வேணாம்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ஒவ்வொரு தேர்தலை 1 ரூபா கொடுங்க, ஒரு ஓட்டு கொடுங்க, ரூபாய் ஒன்று கொடுங்க, ஒரு நோட்டும் ஒன்று கொடுங்க, ஒரு ஓட்டும் ஒன்று கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கோஷம் வச்சோம். அந்த வகையில் இப்படி பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு சோதனைகளை எல்லாம் தாங்கி ஏச்சு பேச்சு விமர்சனங்கள் மற்ற கட்சிகள் இதையெல்லாம் தாங்கி அவர்களுக்கு பதில் சொல்லி, அதாவது நாகரிகமாக நளினமாக, இந்த 2 வார்த்தையும் கலைஞர்கிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்டேன். நாகரிகமாக நளினமாக பதில் சொல்லணும்னு சொல்லுவார், அதை கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி தான் இப்போ சொல்லிட்டு இருக்கிறேன். ஆனால் நான் பட்ட பாடு இந்த கட்சியை இந்த அளவுக்கு கொண்டு வருவதற்கு இந்தியாவிலே பிறந்த எந்த தலைவரும் விட்டிருக்க மாட்டார். அவ்வளோ பாடுபட்டு இது கடைசி நேரத்தில் இந்த மனசு, நீ ஒரு கொஞ்ச நாளைக்கு நீ உன் மூச்சுக்கிற வரைக்கும் தலைவராக இருந்து போயேன், பதவி சுகம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த சுகத்தை நான் விரும்பி இருந்தால் நான் மத்தியிலே எந்த பொறுப்பும் எனக்கு கிடைத்திருக்கும்.
அந்த அளவுக்கு 4-5 பிரதமரோடு நெருங்கி பழகியவன் நான். இப்பொழுது இருக்கிற பிரதமர் மோடி அவர்களும் என்னோடு நட்பாக இருக்கிறார். அவருடைய அன்பை சேலத்திலே எப்படி வெளிக்காட்டார் என்பது உங்களுக்கு தெரியும். கட்டி பிடித்து இறுக்கமாக ஏதோ ஒரு ஊடகத்தில் கூட சொன்னாங்க, காற்று கூட போகாது போல, அப்படி ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிருவாங்க. அப்படியெல்லாம் பழகிருப்போம். ஆனால் இந்த பதவி சுகம், அரச கட்டில் அது நான் போக மாட்டேன் அப்படி ஒரு சத்தியம் செய்திருக்கிறேன். இந்த பதவி சுகம், அந்த பதவி எந்த பதவியும் இல்லை. இது வந்து நானே உருவாக்கிய, சுயம்புவாக உருவாக்கிய, தனி மனிதன் உருவாக்கிய இந்த கட்சி அவ்வளோ கஷ்டப்பட்டு உருவாக்கி நிறைய சட்டமன்ற உறுப்பினர்களையும் மத்திய அமைச்சர்களையும் நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் உருவாக்கி அவர்களை அழகு பார்த்தார். ஒரு முறை ஏ.கே. மூர்த்தி, அவர் இணை அமைச்சர் ரயில்வே, அவரும் நானும் ரெண்டு பேருக்கும் கோயம்புத்தூர்ல ஒரு நிகழ்ச்சி, கட்சி நிகழ்ச்சி, அதுக்கு நாங்கள் போவோம். ரெண்டு பேரும் டெல்லியிலிருந்து, அப்போ பெங்களூர்ல இருந்து கோயம்புத்தூருக்கு விமானம் இல்லை, அதை உலகில் தான் போகணும். அவரும் நானும் அங்கே வந்து இறங்கும்போது, இறங்கி வெளியே வரும்போது அவர் இணை அமைச்சர் என்பதனால அதிகாரிகள் எல்லாம், நிறைய அதிகாரிகள் பொன்னாலையும் மாலையை எல்லாம் போட்டாங்க. நான் ஒரு ஓரமாக நின்று வேடிக்கை பார்த்தேன். நம்ம பிள்ளைக்கு பார்த்தேன் எவ்வளோ மரியாதை, நம்ம கட்சிக்கு பார்த்தேன் எவ்வளோ மரியாதை. அவர் அப்புறம் கடைசியில் ரயில்வே அமைச்சர் தான், அவர் தனியாக ஒரு பொறுமை, தனியாக சமையல்காரன், ஒரு பெட்டி கொடுப்பாங்க, அதெல்லாம் அவருக்கு கொடுப்பாங்க. நான் செகண்ட் கிளாஸ் ரெண்டாம் வகுப்புல ஏற்கனவே நான் பதிவு பண்ணி வச்சிருந்தேன் அந்த வண்டி தொடர் வண்டிக்கு. இவர் எவ்வளோ கெஞ்சி பார்த்தார் வைக்க பற்றி, நான் வந்து வரமாட்டேன், குபேருக்கு வரமாட்டேன், அது உனக்காக கொடுக்கப்பட்டது, அதில் போய் நான் பிரயாணம் செய்வது தவறு அப்படின்ட்டு கையை கையை பார்த்தார். அப்புறம் நான் போய் ரெண்டாம் வகுப்புல ஒரு இடத்துல உட்காந்துட்டேன். அப்புறம் வண்டி கிளம்பிட்டு அவரு போய் அந்த குபேரை உட்காந்து, இப்படி எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்படியெல்லாம் நம்ம கட்சிக்காரர்களை, தொண்டர்களை உயர்த்தி உயர்த்தி பார்த்தவன் நான். வெளியத்து ஏழுமலையிலிருந்து அவர் இவர் பொன்னுசாமி எல்லாம் பட்டியலினத்தை சேர்ந்தவர். அவர்களுக்கு அவ்வளோ பெரிய பெரிய ஒருத்தர் பெரிய பெட்ரோலியம், இன்னொருத்தருக்கு ஹெல்த் மினிஸ்டர். ஆக இப்படியெல்லாம் அழகு பார்த்தேன். ஆனால் இன்னைக்கு எனக்கு என்னமோ தெரியல, என் மனசு உன் மூச்சு காற்று இருக்கிற வரைக்கும் ராமதாஸ், நீ நான் சொல்றதை கேளு, நீ தான் கட்சியினுடைய தலைவர், நிறுவனர் என்பது நான் ஒரு ஆள் சரி, இன்னொருத்தர் கட்சியினுடைய தலைவர் இரு அப்படின்னு மனசாட்சி சொல்லிச்சு. சரி, மனசாட்சி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கினேன். மூச்சு இருக்கிற வரைக்கும் அது என்ன பெரிய பதவி சொல்ல பார்ப்போம். கட்சி தலைவர் என்பது அந்த கட்சியினுடைய சமாச்சாரம், கட்சியினுடைய பிரச்சனை. அதாவது அந்த அந்த பதவி என்ன ஒரு பெரிய பதவி இல்லை. அந்த பதவியை நான் ஏற்கக்கூடாதுன்னு சொல்லணும். அந்த பதவியில நான் எப்ப சொல்றேன், அதன் பிறகு அந்த பதவிக்கு வரப்போறவர் யார்? என்னுடைய மூச்சக்கரத்தை அடங்கிய பிறகு அந்த பொறுப்புக்கு வரப்போறவர் யார்? சரி,
ஐயா
அப்பொழுது முகுந்தனும் அல்லது சுகந்தனும் யாரும் வரப்போறது அந்த பொறுப்பு. ஏன்னா இந்த பொறுப்புக்கு உங்களுக்கு என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். முகுந்தன்
ஐயா, தமிழ்நாட்டில் போதைப் பொருள் அதிகமாக பயன்பாட்டில் இருக்குதுன்னு நீங்கள் வலியுறுத்தி வரீங்க. இப்போ வந்து இதில் நடிகர்களும் சிக்கிட்டு இருக்காங்க கோகைன் பயன்படுத்துனாங்க. இப்போ இதை எப்படி பார்க்குறீங்க?
போதைப் பொருள் பயன்படுத்தி
நேற்றுக்கு நடிகர் ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க ஐயா. இன்னொரு நடிகரையும் அரெஸ்ட்
உயர் ரக போதைப் பொருள் தமிழ்நாட்டுல அதிகமா புழங்குது. இதுல வந்து நடிகர் ஒருத்தரை கைது பண்ணியிருக்காங்க. மேலும் சிலர் சிக்குவார்கள்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. இதை எப்படி பாக்குறீங்கன்னு கேக்குறாங்க.
எப்படி பார்க்கறது? அப்புறம் வந்து பிடிக்கிறவனுக்கு 2 வருஷம் தண்டனைன்னா அதை விற்கிறவனுக்கு 4 வருஷமா கொடுக்கணும்.
ஐயா பக்கம்
இல்லை, சில பேருக்கு அங்கேயே கிடந்து அங்கேயே சாப்பிடணும். இங்க சிறையிலே போடுறோம்.
சரியிலே விட்டுருங்க.
அங்கே சிறையில் சாம்பார் அவ்வளோ அருமையாக இருக்கும்.
ஐயா.
தமிழகத்தில் மாங்கனி விவசாயிகள் வந்து பெரிய பிரச்சனை இருந்திருக்காங்க ஐயா. இந்த பிரச்சனைக்கு தீர்வு உங்கள் பார்வையில் என்னன்னு?
பிரச்சனைகளை அந்த அதிகாரிகள் முதல்ல ஆய்ந்து அறிந்து அரசுக்கு சொல்லணும், முதல்வருக்கு சொல்லணும், பிரச்சனை தீரணும். அது குறிப்பாக இந்த சீசன்ல அந்த பிரச்சனை வந்திருக்குது. அதை வந்து விவசாயிகள், பயிரிட்ட விவசாயிகள் மகிழ்ச்சி அடைய வேண்டும் ஒரு நல்ல தீர்வை முதல்வர் எடுப்பார்னு நம்புவோம்.
ஐயா, நேத்து நீங்க சொல்லும்போது கூட உங்க பின்னாடி வந்தவங்க, உங்களை நம்பி தைலாபுரம் தோட்டம் வந்தவங்க தான் சட்டமன்ற உறுப்பினர் பதவின்னு சொல்லியிருக்கீங்க.
ஐயா
இப்போ ஒரு கூட்டம் வந்து anbumani ramadoss அவர்களை தொடர்ந்து பின்பற்றி போயிட்டு இருக்காங்க. அவங்களோட நிலை என்ன? அவங்க இப்போ எந்த நிலையில இருக்கிறாங்க?
அவங்களுடைய நிலை, அவங்களுடைய மனசு, அவங்களுடைய எண்ணம், அவங்க மனசு என்ன சொல்லிச்சோ, அவங்க மனசாட்சி என்ன சொல்லிச்சோ அதுபடி அவங்க போயிட்டாங்க. சில பேர் மனசாட்சி அங்கே போனதும் தப்புன்னு சொல்லி திரும்ப இங்கே வராங்க. இப்படி நடக்குது.
மோதல் பிரச்சனைக்கு என்னதான் முற்றுப்புள்ளி வைக்க போறீங்க? மோதல் பிரச்சனைக்கு என்ன முற்றுப்புள்ளி வைக்க போறீங்க நீங்க?
முற்றுப்புள்ளி வைக்கும்போது உங்க பேர் என்ன தம்பி?
மகாராஜன்.
மகாராஜன் எல்லாமே முற்றுப்புள்ளி வைக்கிறாங்க. அப்போ மகாராஜனுக்கு தெரியப்படுத்தும்.
ஐயா கட்சியில வந்து
ஏன்னா நீங்க மகாராஜன்.
ஐயா இப்போ கட்சியில பாத்தீங்கன்னா அன்புமணியை தாண்டி அடுத்த கட்ட தலைவர்களை உருவாக்க தவறிட்டு ஏதாவது யோசிச்சிருக்கீங்களா?
அடுத்த கட்ட
அடுத்த கட்ட தலைவர்களை உருவாக்கவில்லை அப்படின்னு நீங்க யோசிச்சிருக்கீங்களா? அன்புமணியை தாண்டி கட்சியில அடுத்த கட்ட தலைவரை உருவாக்கல,
அடுத்த கட்ட உருவாக்கியிருக்காங்க. இப்போ ஓய்வறியா உழைப்பாளி தியாகச்சம்மல் GK மணி அவருடைய உழைப்பை, அவருடைய உழைப்புக்கு ஈடா யாரையாவது சொல்ல முடியுமா? இது உண்மையில தமிழ்நாட்டிலே கூட கேட்கறேன், எங்க கட்சியில மட்டும் இல்லை, தமிழ்நாட்டிலே கேட்கறேன். அவர் இப்போ உடல்நலம் சரியில்லாம மருத்துவமனையில் இருக்கார், சிகிச்சை பெற்று வந்தார். நான் இப்போ சென்னையில் போய் அவரை போய் பார்த்துட்டேன். 2 நாள்.
கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி வந்து
எங்களே கேள்வி இந்த உலகம் கேட்க மாட்டாங்க.
வன்னியர் இடஒதுக்கீடு தொடர்பா வந்து கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி போராட்டம் நடத்துறீங்க. இப்ப தேர்தல் வரப்போற நேரம், இப்ப உங்களுடைய போராட்டம் என்னவா இருக்கு?
விரைவில் உங்களுக்கு தெரியப்படுத்தும்.
நீங்க இந்த 10.5% இடஒதுக்கீடு நிலைமை தொடர்ந்து நீங்களும் வலியுறுத்தியே வரீங்க. தமிழக அரசும் அவங்க வந்து மத்திய அரசு தாங்க நினைக்கிறாங்க. இந்த நிலையில அடுத்த கட்ட உங்களோட நடவடிக்கை என்ன சார்?
இல்லை, இது சம்பந்தமாக நம்ம முதல்ல ஏற்கனவே சொல்லியிருக்கிற மாதிரி ஒரு பெரிய போராட்டம் பண்ண வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் நாங்கள். அதனால அப்படிப்பட்ட ஒரு போராட்டம், பெரிய போராட்டம், தமிழ்நாடு தாங்காத அளவுக்கு அந்த மாதிரி போராட்டமாக இருக்கிறோம். ஆனால் அந்த அளவுக்கு போகாம தமிழக அரசு தமிழ் அது 10.5 ஒன்றும் பெரிய இது இல்லை. அவங்களே சொல்கிறாங்க சில நேரத்தில் அவங்களுக்கு 13 கிடைக்குது, 13.9 கிடைக்குது, 12.9 8 கிடைக்குது, 15 கிடைக்குது, அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் கேட்கறது அப்போ அவங்க இவ்வளோ கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. நாங்கள் கேட்கறது அதை விட கம்மியாக தானே கேட்குறோம். வருஷம் குறைச்சி 10.5 குறைவாக தானே கேட்குறோம், கொடுத்துட்டு போகலாமே. ஏன் ஒரு புள்ளி ஒரு கொடுத்து இதில் 13 இல்லை 15 இப்படி அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் கேட்கறது அதை விட குறைவு, குறைவாக கேட்கறத கொடுத்து தான் போகணும். ஏன் கொடுத்துட்டு இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வேணுமா? தீர்வு பண்ணும்போது எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும் இல்லையா?
ஐயா
சார், இந்த விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் விடுதலை திருமாவளவன் சார் முருகர் தமிழர் கடவுள்னு சொல்றார். முருகர் அப்படின்னா பார்வதி சிவனும் தமிழர்னு சொல்லி கேட்குது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் முருகர் வந்து தமிழ் கடவுள்னு சொல்றாரு, அப்படின்னா பார்வதி சிவனும் தமிழ் கடவுள் தானேன்னு கேக்குறாங்க.
இந்த சர்ச்சைக்குள்ள இந்த பிரச்சனைக்குள்ள நான் போக விரும்பவில்லை. சரி, மிக்க நன்றி. நாம் அடுத்து சந்திப்பது அடுத்த வியாழக்கிழமை.
நன்றி.
சரி, நன்றி.